அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தைப்பூசம் என்றைக்கு வருகின்றது, நாற்பத்தெட்டு நாள் விரதம் எந்த நாள்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க முடியாதவர்கள் இருபத்தோரு நாட்கள் மட்டும் விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் எந்த நாட்களை நம்ம ஸ்டார்ட் பண்ண வேண்டும், விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் என்ன கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மிக முக்கியமான தகவல் தான். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல தைப்பூசம் நமக்கு என்றைக்கு வருகின்றது அப்படின்னா, தை இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை தைப்பூசம் அன்றைக்கு தான் நமக்கு வருகின்றது. இப்போ நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பவர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தைப்பூசத்தன்று நிறைவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது நினைக்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து தைப்பூசத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமான்னு கேட்டீங்க. தாராளமாக வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து தைப்பூசத்திற்கு முதலே நீங்கள் விரதம் இருந்து தைப்பூசத்தன்று நிறைவு செய்து கொள்ளலாம். அல்லது நீங்கள் தைப்பூசத்தன்று நீங்கள் வந்து விரதம் இருக்க ஸ்டார்ட் பண்ணி அப்படியே நீங்கள் கண்டினியூவாக நாற்பத்தெட்டு நாள் பூஜை செய்யலாம். இரண்டுமே சிறப்பானதான். ஆனால் நிறைய மக்கள் வந்து தைப்பூசம் வர்றதற்கு முன்னாடி நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து அந்த நாள் நிறைவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத அதிகமாக விருப்பப்படுறவங்க மக்கள் இருக்கிறீங்க. அது எந்த நாள் நமக்கு ஆரம்பிக்கின்றது அப்படின்னு, மார்கழி மாதம் பதினொன்றாம் தேதி இருபத்தி ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. இந்த நாள் நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா தைப்பூசத்தன்று நாற்பத்தி எட்டாவது நாள் வரும். இப்போ வந்து தைப்பூசத்தன்று நாற்பத்தெட்டாவது நாள் நிறைவு நாளாக மாறும். இப்போ நிறைய பேர் வந்து இன்னொரு டவுட் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, நம்ம வந்து தைப்பூசத்தன்று நிறைவு நாளாக இருக்கணுமா அல்லது நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சிருக்கணுமா அப்படிங்கிறதும் கேட்டிருந்தீங்க. அது வந்து நம்மளுடைய விருப்பம்தான். நம்ம வந்து நாற்பத்தெட்டு நாள் முடித்து நாற்பத்தி ஒன்பதாம் நாளும் தைப்பூசத்தை நம்ம கொண்டாடலாம். அல்லது அன்னைக்கு, அதாவது தைப்பூசத்தன்று தான் நாற்பத்தெட்டாவது நாளாக நீங்கள் வந்து கொண்டாடலாம். இது வந்து இப்படியா இருக்கணுமோ அப்படி இருக்கணுமா நீங்கள் இதை குழம்பிக்க தேவை கிடையாது. ரெண்டுமே நல்லதுதான், சரிங்களா? நீங்கள் வந்து அன்னைக்கு நிறைவு நாளாகவும் நீங்கள் செய்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா முதல் நாளேவும் நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் முடித்து இது நாற்பத்தொம்பது நாளாக கூட நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இப்போ வந்து நீங்கள் நாற்பத்தெட்டாவது நாள் முடிச்சுக்கிடணும் அப்படி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, நம்ம ஒரு நாள் முன்னாடியே நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம இருபத்தாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற நாள் வந்து தைப்பூசத்தன்று நாற்பத்தெட்டாம் நாள். அப்படின்னா நீங்கள் இருபத்தஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அன்னைக்கு நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சிடும். நாற்பத்தி ஒன்பதாம் நாள் தான் நமக்கு ஆரம்பிக்கும். அதனால உங்களுடைய மனம் திருப்திக்கு எப்படி உங்களுக்கு ஓகேன்னு படுதோ அதைப்படி நீங்கள் விரதம் இருக்கலாம். ரெண்டுமே சிறப்பானதான். அன்னைக்கு நம்ம நிறைவு செய்கிற நாளும் ரொம்ப பெஸ்ட்டு தான். இல்லை முடிச்சிருந்தாலும் ஓகே தான். எல்லாமே நல்லதுதான், சரிங்களா? இறைவன் வந்து எல்லாத்தையுமே அவர் ஏற்றுக்கொள்வார். போட்டு நீங்கள் குழப்பிக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. அதே போல தான் இருபத்தோரு நாட்கள். இப்போ வந்து நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கிறது என்னால் விரதம் இருக்க முடியாது அப்படி இருப்பவர்கள் வந்து இருபத்தோரு நாட்கள். அதற்கான டேட் என்ன அப்படின்னா, தை ஒன்பதாம் தேதி இருபத்தி இரண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை அன்று. நீங்கள் தை ஒன்பதாம் தேதி ஆரம்பிச்சிங்க அப்படின்னா தை இருபத்தி ஒன்பதாம் தேதி இருபத்தோராவது நாளாக இருக்கும்.
இப்போ இருபத்தோரு நாள் நான் பூஜையை முடிச்சிருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தை எட்டாம் தேதி நீங்கள் ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இருபத்தோரு நாள் முடிஞ்சிருக்கும். அது வந்து உங்களுடைய விருப்பம்தான், ரெண்டுமே ஓகே தான். இப்போ வந்து நீங்கள் தைப்பூசத்தன்று தான் நிறைவு செய்யணும் அப்படின்னா மார்கழி பதினொன்றும் இன்னொரு டேட்டு தை ஒன்பது, இந்த ரெண்டு டேட்டை வந்து மனசில் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு டேட்டு வந்து மார்கழி பதினொன்று அப்படிங்கிறது நாற்பத்தெட்டு நாள் விரதம், தை ஒன்பது வந்து இருபத்தோரு நாள் விரதம். உங்களுக்கு இதில் எந்த விரதம் நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது முடிவு பண்ணுங்க. நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கிறது ஒரு மண்டல பூஜை. அந்த மண்டல பூஜை ரொம்ப சிறப்பானது. அதே போல தான் இருபத்தோரு நாட்களும் நமக்கு வந்து பெண்களுக்கு ரொம்ப சிறப்பானது. இருபத்தொரு நாள் நமக்கு நல்லா அமையும். அதனால இருபத்தோரு நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. இப்போ மாலை போட நினைப்ப பெண்கள் அனைவருமே இருபத்தோரு நாள் கடைபிடிங்க. இப்போ வந்து ஆண்கள் விரதம் இருப்பவர்களாக நாற்பத்தெட்டு நாள் கடைபிடிக்கலாம், இருபத்தோரு நாட்களும் கடைபிடிக்கலாம். நம்ம வந்து விரதம் டேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு, இருபத்தொன்று, ஒன்பது நாட்கள், ஆறு நாட்கள், மூன்று நாட்கள் கூட நம்மளோட நம்மளுடைய விருப்பம் இருந்ததுன்னா நம்ம தாராளமாக விரதம் இருந்து கடைபிடித்து நம்ம வழிபாடு செய்யலாம். எல்லாமே நம்மளுடைய விருப்பம் தான். நமக்கு எந்த சூழ்நிலை நமக்கு சரியாக அமைகின்றதோ அதற்கேற்ற நாள் நினைத்து முருகன்கிட்ட வேண்டிக்கிட்டு நம்ம வழிபாடு செஞ்சாலே முருகன் பரிபூர்ணமாக நம்மளுடைய வழிபாடை ஏற்றுக்கொள்வார். இப்போ நீங்கள் நாற்பத்தெட்டு நாளோ அல்லது இருபத்தாறு நாளோ நீங்கள் விரதம் இருக்கும்னு நினைச்சிங்க அப்படின்னா நம்ம என்ன என்ன செய்யணும் அப்படின்னா காலை மாலை இருவேளை விளக்கேற்றுவது ரொம்ப நல்லது முருகனுக்கு. கந்தசஷ்டி கவசமோ அல்லது வேல்மாறலோ திருப்புகழோ ஏதாவது ஒன்று நீங்கள் பாராயணம் பண்ணுவது ரொம்ப சிறப்பானது. தினமும் ஒரு டம்ளர் பாலாவது நெய்வேத்தியம் வைப்பது ரொம்ப நல்லது. பூக்கள் வந்து உங்களுக்கு தினமும் கிடைத்தது அப்படின்னா பூக்கள் வைங்க, இல்லைன்னா கிடைக்கிற அன்னைக்கு நீங்கள் பூக்கள் வைங்க. இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். விளக்கு பார்த்தீங்கன்னா ஆறு தீபம் ஏற்றலாம், ஒரு தீபமும் ஏற்றலாம், அது உங்களுடைய விருப்பம். இவ்வளோதான் நம்ம விரதம் இருக்கும்போது கடைபிடிக்க வேண்டியது. அதற்கப்புறம் நீங்கள் விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்னா பட்டினியாக இருக்க போகிறீங்களா, இல்லைன்னா ஓரளவு சாப்பிட்டு இருக்க போகிறீங்களா, இல்லை எப்படி அப்படிங்கிறது உங்கள் கையில் உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து இருக்குது. பொதுவாகவே நம்ம விரதம் அப்படிங்கிறது பால் பழங்கள் எடுத்துக்கிடணும், தண்ணீர் நன்றாக குடிக்க வேண்டும். பால் சாப்பிடலாம், டீ குடிக்கலாம்னா தாராளமாக டீ குடிக்கலாம். உங்களுக்கு டீ விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக குடிக்கலாம், ரொம்ப நல்லதான், ஒன்றும் பயப்படலாம் தேவை கிடையாது. நீங்கள் ரொம்ப பட்டினியாக இருக்கும்போது டீ குடித்தா வயிறு வலிக்கும், அதனால தான் வந்து விரதத்துக்கு வந்து டீ குடிக்கக்கூடாது அப்படிங்கிறது சொல்லுவாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா டீ குடிக்கிறனால எந்த தவறும் கிடையாது. இப்போ நீங்கள் ஓரளவு சாப்பிட்றீங்க அப்படின்னா தாராளமாக டீ குடிக்கலாம், ஒன்றும் செய்யாது. நீங்கள் வந்து நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கிறப்ப ரொம்ப கடுமையாக நீங்கள் விரதம் இருக்காதீங்க, ஏன்னா உடல் ஆரோக்கியம் கெடும். அதனால் ஓரளவு சாப்பிட்டே இருங்க. ரெண்டு வேளை சாப்பிட்டு ஒரு வேளை மட்டும் பட்டினியாக இருங்க. காலையும் சாப்பிடுங்க, இரவும் சாப்பிடுங்க. மதியம் மட்டும் வேணால் பட்டினியாக இருங்க. மதியம் பால் பழங்கள் ஏதாவது எடுத்துக்கோங்க. ஏன்னா காலை நம்ம வெறும் வயிற்றில் ரொம்ப வெறும் வயிறாக இருக்கும்போது வயிறு வலி வரும். அதே போல் இரவு நேரமும் நம்ம கொஞ்சம் சாப்பிடணும். அதனால நீங்கள் மதிய நேரம் நீங்கள் பட்டினியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியமாக தான் இருக்குமே தவிர நீங்கள் பயப்பட ஒன்றும் தேவை கிடையாது. ஆனால் இந்த காலையும் இரவு நேரத்தை நம்ம தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் ஏதாவது ஒரு ஒரு வேலையை நம்ம வந்து கட் பண்ணிட்டு வரோம் அப்படின்னா நமக்கு வந்து உடலில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கிறப்போ வரும். இப்போ ஒரு மூன்று நாட்களோ ஆறு நாட்களோனா ஒன்றும் செய்யாது. நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கிறப்போ நீங்கள் காலையில் சாப்பிடாமே இருக்கிறீங்க, நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கிறது ரெண்டு மாதத்தை கணக்கு கிட்டத்தட்ட வருது. அப்படி இருக்கிறது அல்சர் கூட நமக்கு வர்றதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கின்றது. அதனால் முடிந்த அளவு பார்த்தீங்கன்னா காலை இரவு கொஞ்சம் சாப்பிட்டுக்கோங்க, மதியம் வேணால் பட்டினியாக இருந்துக்கோங்க.
இல்லை என்னால் பட்டினியாகவே இருக்க முடியாது அப்படின்னா பால் பழங்கள் நீங்கள் எடுத்துக்கோங்க, மதியம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மாலை நேரம் பூஜை செய்துட்டு முருகனுக்கு பூஜை செய்துட்டு அதற்கப்புறம் நீங்கள் வந்து விரதத்தை முடித்து கொள்ளுங்கள். இப்போ வந்து விரதம் முடிக்கிறவங்க வந்து தினமும் இலை போட்டு சாப்பிடணுமா அப்படின்னு உங்களுக்கு வாழை இலை தினமும் கிடைக்குதுன்னா இலை போட்டு சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா தனியாக ஒரு தட்டு வாங்கிக்கோங்க, புதிதாக ஒரு தட்டு வாங்கிக்கோங்க. அதில் வந்து நீங்கள் வந்து தினமும் அதில் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு டம்ளர் பயன்படுத்திக்கோங்க. தினமும் நீங்கள் அதில் தான் விரத சாப்பாடு சாப்பிடணும். மற்றவர்கள் சாப்பிட்ட தட்டில் நம்ம சாப்பிடக்கூடாது. விரதம் இருக்கிறவர்கள் மட்டும் நான் சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு தட்டு வச்சுக்கோங்க, ஒரு கிளாஸ் வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து வாழை இலை கிடைக்காதவர்கள் மட்டும் அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அடுத்து விரதம் இருக்கும்போது என்ன எதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னா அசைவத்தை மட்டும் நீங்கள் தவிர்த்தால் போதும். நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பவர்கள் அசைவம் மட்டும் சாப்பிடாமல் விரதம் இருந்தால் போதும். மற்றபடி நீங்கள் எதையும் நீங்கள் வந்து கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ ஒருவேளை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வந்து அசைவம் சாப்பிடணும்னு விருப்பப்பட்டாங்க அப்படின்னா தாராளமாக சாப்பிட்டு விடட்டும். நீங்கள் வந்து யாரையும் வந்து கம்பல் பண்ண வேண்டாம். இப்போ வந்து யார் விரதம் இருக்கிறீங்களோ அவங்க மட்டும் சாப்பிடாமல் இருந்தால் போதும். இப்போ வந்து உங்களுடைய கணவரோ அல்லது உங்கள் பிள்ளைகளோ பார்த்தீங்கன்னா அசைவம் வந்து நான்வெஜ் பிரியர்களாக இருப்பாங்க. அவங்கள போட்டு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடாம இரு இருக்க இருக்கக்கூடாதுன்னு சொன்னோம்னா அவங்க கோபப்படுவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நீங்கள் சமைத்து கொடுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து முருகனை நினச்சி நீங்கள் மட்டும் வழிபாடு செய்துக்கோங்க, நீங்கள் சாப்பிட வேண்டாம். விரதம் இருப்பவர்கள் நாற்பத்தெட்டு நாள் அசைவத்தை முற்றிலுமாக தவிர்த்து விட்டுருங்க. அப்படி பூஜை பண்ணும்போது நமக்கு இன்னமும் சிறப்பான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது இருக்குது. ஒருவேளை நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிடணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்க அப்படின்னா நம்ம வந்து விரதம் இல்லாமல் சும்மா நீங்கள் வந்து விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து நாற்பத்தெட்டு நாள் வழிபாடு செய்யலாம். அப்படின்னா பிரச்சனை இல்லை. நம்ம விரதம் இருந்துட்டு நம்ம அசைவம் சாப்பிட்றது வந்து அந்தளவுக்கு நமக்கு வந்து சிறப்பான பலன் கொடுக்காது. இப்போ வந்து நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் வந்து முருகனுக்கு பூஜை செய்யணும் மட்டும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இதே டேட்டில் நீங்கள் ஆரம்பித்து பூஜை மட்டும் செய்யுங்க. விரதம் இருக்காமல் காலை மாலை ரெண்டு வேளையிலும் நீங்கள் விளக்கேற்றி வைத்துட்டு அப்புறம் நீங்கள் அசைவம் சமைத்தீங்க அப்படின்னா வீடெல்லாம் தொடச்சி எடுத்துட்டு நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பூஜை செய்து கொள்ளலாம். இப்படி கூட நீங்கள் செய்து கொள்ளலாம். இப்போ வந்து நீங்கள் அது வந்து இப்போ அசைவம் சா சமைக்கிறவங்களா நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா சாப்பிட்றவங்களாவும் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் காலையில் வந்து பூஜையை வந்து சிறப்பாக பண்ணிருங்க. அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வந்து பூஜை செய்துருங்க. நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அது நல்லா அமையும். நீங்கள் மாலை நேரம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் மதிய கறி எல்லாம் சமைச்சு வச்சுருப்பீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாப்பிட்ருப்பீங்க, உங்களால் வந்து மாலை நேரம் பூஜை பண்ண முடியாது. இப்போ வந்து நாற்பத்தெட்டு நாள் வந்து முருகனுக்கு நான் பூஜை மட்டும் செய்ய போகிறேன் அப்படி இருப்பவர்களுக்கு எந்த தடையும் கிடையாது. நீங்கள் நான்வெஜ்ஜும் சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றி வைத்து முருகனுக்கு தினமும் வழிபாடு செய்யுங்க. நான்வெஜ்ஜு சாப்பிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வீடெல்லாம் தொடச்சிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் தலை குளிச்சுட்டு மறுநாள் நீங்கள் வந்து விளக்கேற்றி வச்சுக்கோங்க. இது நீங்கள் வந்து இது வந்து அசைவம் சாப்பிட்றவங்க காலையில் விளக்கு விளக்கு போடுவது ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்க விரதம் இருக்கிறவங்க கட்டாயமாக நான்வெஜ் வந்து எடுக்கவே வேண்டாம், சாரி சாப்பிட வேண்டாம். நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்னா தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் வந்து யாரையும் வந்து கம்பல் பண்ணாதீங்க. நீங்கள் மட்டும் சாப்பிடாம இருங்க. பூஜை பண்ணுபவர்கள் மட்டும் சாப்பிடாமல் இருங்க போதும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இன்னொரு டவுட் என்ன, தாம்பத்திய உறவில் இருக்கலாமா அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. அது வந்து பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து மாலை போட்டிருக்கிறீங்க அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து அந்த உறவில் இருக்க முடியாது. ஏன்னா அதுக்கு வந்து சுத்தபத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் கடமை, நம்மளுடைய கடமை. ஸோ அதனால வந்து நீங்கள் வந்து மாலை போட்டிருக்கிறீங்க, காப்பு கட்டியிருக்கீங்க கையில் அப்படின்னா மட்டும் குடும்ப உறவில் வந்து இருக்க முடியாது, அதாவது தாம்பத்திய வாழ்வில் இருக்க முடியாது. ஏன்னா அது வந்து நம்ம க மாலை போட்டிருக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து சுவாமிக்கு சமம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அந்த வாழ்க்கையில் இருக்க முடியாது. மற்றபடி நீங்கள் சாதாரணமாக தான் நீங்கள் வந்து சுவாமிக்கு பூஜை பண்ணுறீங்க, நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டல பூஜை பண்ணும்போது அதெல்லாம் வந்து கணக்கு கிடையாது. நீங்கள் எப்பயும் போல் இருக்கலாம். நீங்கள் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து தாம்பத்தியத்தில் இருக்கீங்க அப்படின்னா அதற்கடுத்து நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு அதற்கப்புறம் வந்து நீங்கள் சுவாமி கும்பிடுங்க. வீடெல்லாம் துடைக்கணுமானா தேவைப்படாது. நீங்கள் வீடெல்லாம் எப்பயும் போல் வியாழக்கிழமை திங்கக்கிழமை துடைப்பீங்க பார்த்தீங்கன்னா அந்த நாள் மட்டும் துடைச்சிக்கோங்க. கட்டாயம் தலைக்கு மட்டும் குளிச்சுக்கோங்க, அவ்வளோதானே தவிர மற்றபடி நீங்கள் எதையும் நினச்சி நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்ல. ஒன்றே ஒன்று அசைவத்தை மட்டும் நீங்கள் தவிர்த்தால் போதும். இது வந்து விரதம் இருப்பவர்களும் சரி, நாற்பத்தெட்டு நாள் பூஜை இருப்பவர்களும் சரி, நீங்கள் இது கடைபிடிக்க வேண்டியது. இப்போ மாலை போட்டுப்பவர்கள், மாலை போட்டு வழிபாடு செய்பவர்கள் கடைபிடிக்க வேண்டியது, வீட்டில் அசைவம் சமைக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, தாம்பத்திய வாழ்க்கையில் இருக்கவும் கூடாது. ஏன்னா அது வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் மாலை போட்டிருக்கிறீங்க அப்படின்னா குடும்பத்தில் வந்து நாற்பத்தெட்டு நாள் சுத்தபத்தமாக இருக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த தீட்டு வீட்டுக்கு போகக்கூடாது. மாலை போட்டிருந்தோம் அப்படின்னா மட்டும்தான் இந்த இறப்பு தீட்டுக்கு இதுக்கெல்லாம் போகக்கூடாது. மற்றபடி நீங்கள் நார்மலாக பூஜை செய்கிறீங்க அப்படி இருக்கலாம், தாராளமாக போயிட்டு வரலாம். அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சுட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு பூஜை பண்ணிக்கிடலாம். மாலை கழுத்தில் மட்டும் இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும். மற்றபடி நீங்கள் எதையும் நினச்சி நீங்கள் குழப்பிக்க தேவையில்லை. இது எப்பவுமே மனசில் வச்சுக்கோங்க. நம்ம கழுத்தில் மாலை இருக்குன்னா நம்ம சுத்தபத்தமாக இருக்கணும். ஒரு சில இடத்திற்கு நம்ம போகக்கூடாது, அவ்வளோதானே தவிர மற்றபடி எப்பயும் போல் நீங்கள் வாட்டில் இருக்கலாம். அதுமாதிரி மாலை போட்டிருந்தீங்க அப்படின்னா நமக்கு தேவைப்பட்டால் மட்டும்தான் செருப்பு போடணும். அப்படி இல்லைன்னா நம்ம காலில் வந்து செருப்பு போடக்கூடாது, வெறும் காலோடு தான் நம்ம இருக்கணும். அதே போல் வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து மாலை போட்டு விடுறீங்க, சின்ன வயசு குழந்தைக்கு மாலை போட்டு விடுறீங்க அப்படின்னு குழந்தைங்களுக்கு செப்பல் நீங்கள் போட்டு விடுங்க, ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா குழந்தைங்க சின்ன குழந்தைங்களுக்கு எதில் மிதிக்கணும் எதில் மிதிக்கக்கூடாது அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கு தெரியாது. அவங்க காலில் ஏதாவது குத்தி விட்டுரும். அதனால் வந்து நீங்கள் வெளியில் அவங்கள விடுறீங்க அப்படின்னா அவங்க காலில் செப்பல் போட்டு விடுங்க. வீட்டுக்குள்ளே தான் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா செப்பல் போட தேவையில்லை. நமக்கு வந்து மாலை போட்டிருப்பவர்கள் வந்து அவசியம் இருந்தால் தான் செப்பல் போடணும். நமக்கு வந்து மாலை போட்டில் செப்பல் யாருமே போட மாட்டாங்க. முதல்ல இந்த நம்ம யூனிஃபார்மாக ஒரு ஒர்க் இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ போலீஸ் அப்படின்னா அவங்க செப்பல் போட்டு தான் ஆகணும். அதே போல் வந்து ஏதாவது கேட்ரிங் டிபார்ட்மெண்ட்டில் இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களும் செப்பல் போட்டு தான் ஆகணும். அந்த மாதிரி சுச்சுவேஷன் காரணமாக செப்பல் போடுபவர்கள் ஒன்று தவறு கிடையாது. நம்ம வேணும்னே நம்ம செப்பல் போடணும் அப்படிங்கிறது இல்லை. உங்களுக்கு வந்து அந்த இடத்துல செப்பல் போட்டு தான் ஆகணும் அப்படின்னா மாலை போட்டிருந்தாலும் போடலாம், ஒன்று தவறு இல்லை. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து செப்பலை முழுக்க முழுக்க அவாய்ட் பண்ணுவதான் ரொம்ப நல்லது. ஏன்னா மாலை போட்டிருந்தாலே நீங்கள் வந்து முருகன் அப்படிங்கிறத எப்பவுமே நினைவில் வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து செப்பல் போட தேவையில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம், சிவப்பு நிறம், மஞ்சள் நிறம் நம்ம பயன்படுத்தலாம்.
காவி நிற உடை தான் நம்ம பயன்படுத்த வேண்டும். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா காவி நிற உடை தான் பயன்படுத்த வேண்டும். இதெல்லாம் மாலை போட்டுப்பவர்கள் போற்றுப்பவர்கள் மட்டும்தான். நீங்கள் நார்மலாக விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களுக்குலாம் இதெல்லாம் நீங்கள் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. போட்டு நீங்கள் வந்து குழப்பிக்க தேவையில்லை. உங்களுக்கு நான் தெளிவாக தான் நான் சொல்லியிருக்கிறேன். மாலை போடுபவர்கள் மட்டும் இதை கடைபிடித்தால் போதும். மற்றவர்கள் வந்து அசைவத்தை மட்டும் தவிர்த்தால் போதும். நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் வாட்டில் இருக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.